ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்? அதாவது இன்றைக்கி நான் பார்க்க போகிற ரெண்டாவது அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சூப்பர் சாட்டர்டே அப்படிங்கிறனால வந்து ரெண்டு போட்டிகள் வந்து இருக்குது. இன்றைக்கி வந்து இப்போ நடக்க போகிற ஃபஸ்ட்டு போட்டி என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணியும் நம்ம குஜராத் டைட்டன்ஸ் அணியும் மோதிக்கிறாங்க. அதாவது ஐபிஎல்லோட கடைக்குட்டி அணிகளாக இருக்கக்கூடிய ரெண்டு அணிகள் வந்து மோதிக்கிறாங்க. இந்த போட்டி வந்து பார்த்திங்கன்னா லக்னோவோட ஹோம் கிரவுண்டான எக்கானா ஸ்டேடியத்தில் நடக்க போகுது. இந்த போட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பிற்பகல் 3:30 மணிக்கு வந்து தொடங்க போகுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ஜிடி வந்து முதலிடத்தில் இருக்கிறாங்க. நம்ம எல்எஸ்ஜி வந்து ஆறாவது இடத்துல இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து இந்த போட்டியினுடைய வெற்றி வந்து ரெண்டு அணிகளுக்கு முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜிடி பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஜெயித்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இன்றைக்கி இருக்கிற மேட்சோட வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து 6 மேட்ச் ஆடிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் வந்து அவங்களுக்கு இந்த மேட்சுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பிரேக், அதாவது ஒரு வாரம், அடுத்த வாரம் சனிக்கிழமை தான் வந்து அவங்களுக்கு மீண்டும் போட்டி இருக்குது. ஸோ அதனால் வந்து ஒரு வாரம் கேப் இருக்குது. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி இந்த போட்டி வந்து வெற்றியினுடைய அவசியம் வந்து அவங்களுக்கு ரொம்ப தேவை. ஸோ இதை பற்றி அவங்களுடைய கருத்துக்களை கம்பாஸ் போடணும்னு கேட்டுக்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எல்எஸ்ஜி அணியும் வந்து சாதாரண அணி அல்ல, அவங்களும் வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் யார் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் யார் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க நான் கேட்டுக்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைட் நடக்க போகிற மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எஸ்ஆர்ஹெச் அணி, அதாவது ஹைதராபாத் அணிக்கும் பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கும் வந்து போட்டி நடக்குது. இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 4 தோல்வியோடு இருக்கிறாங்க, கடைசி இடத்துல இருக்கிறாங்க நம்ம எஸ்ஆர்ஹெச் அணி. ஸோ அவங்களுக்கு வந்து இன்னும் 9 மேட்ச் இருக்குது. அவங்க வந்து இப்போ வந்து கம்பேக் பண்ணலாம். ஸோ அது என்னங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த போட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஹைதராபாத் ஹோம் கிரவுண்டில் நடக்குது, அதாவது ஹைதராபாத் ராஜீவ் காந்தி ஸ்டேடியத்தில் நடக்குது. இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம பேட் கமின்ஸும் ஸ்ரேயஸ் ஐயரும் நேருக்கு நேர் மோதிக்கிறாங்க. ஸோ அது என்னங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ அந்த ரெண்டு மேட்ச்லையும் யார் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற அவங்களுடைய கருத்துக்களை வந்து நான் பாக்ஸ் போடுங்க கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.